Hi friends, welcome to Vimalan Veetu Samayal. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பக்கோடா வித்தின் டூ மினிட்ஸில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு பக்கோடாவுக்கு தேவையான பொருட்கள்: அஞ்சு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கடலை மாவு மூணு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள், உப்பு. ஆல்ரெடி நம்ம தோல் சீவி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்த உருளைக்கிழங்க ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சாப்பரில் போட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் துருவி வச்சிருக்க உருளைக்கிழங்கு, நறுக்கி வச்ச வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் சிறிதளவு, உப்பு ஒரு ஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி உருளைக்கிழங்குலையும் வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். இதை இப்படியே பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு பக்கோடா டூ மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all.